நாம ஆண்டுதோறும் போராடுறோம், இது எங்களுடைய உரிமை. இப்ப சுப்ரீம் கோர்ட்ல வந்து அந்த தீர்ப்பு வந்துருச்சு, இந்த மாசு கட்டுப்பாட்டு வாரியம் உடனே விநாயகர் அப்படி வைக்காத, கோர்ட் இப்படி தீர்ப்பு கொடுத்திருக்கு, ஆகையினால பட்டாசு வெடிக்காத, இப்படியெல்லாம் கோர்ட்டுடைய தீர்ப்பை எடுத்துக்கொண்டு உடனே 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 எதெல்லாம் இடையூறு செய்யறாமோ அந்த இடையூறுகள் எல்லாம் செய்யக்கூடிய காவல்துறை, அரசாங்கம். கோர்ட்டு தீர்ப்பு சொல்லி இருக்கு, தீபத்தூண்ல தீபம் ஏற்ற வேண்டும் திருப்பரங்குன்றத்துல. ஆனா அதை செயல்படுத்துறதில்லை. ஆகையினால இதை செயல்படுத்தணும். நாம ஆண்டுதோறும் போராடி கொண்டிருக்கோம். ஆயிரம் பேர், ரெண்டாயிரம் பேர், மூவாயிரம் பேர் இந்து முன்னணியுடைய பொறுப்பாளர்களை, ஊழியர்களை கைது செய்வதை வழக்கமாக இருக்கும். இந்த ஆண்டு மிக முக்கியமாக இந்த தீர்ப்பை அறநிலையத்துறையும் அரசாங்கமும் பார்த்து அந்த தீபத்தூண்ல தீபம் ஏற்ற வேண்டும். அதற்கு என்ன ஆதாரங்கள் நாம சொல்வதற்கெல்லாம் அந்த ஆதாரங்களை தரக்கூடியதுதான் இந்த புத்தகம், திருமுறைகள் முதல் தீர்ப்பு வரை. நம்முடைய இந்து முன்னணியுடைய மாநில செயலாளர் வழக்கறிஞர் திரு குற்றாலநாதன் அவர்கள் இந்த புத்தகத்தை தயார் செய்திருக்காங்க. மக்கள் மத்தியில கொண்டு போய் செலுத்த வேண்டும். அதாவது குறிப்பா என்னன்னா, எல்லாருக்கும் அப்படி ஒரு மலை மேல ஒரு தீபத்தூண் இருக்கு, அங்க தீபம் ஏத்திக்கிட்டு இருந்தாங்க, இந்த வரலாறு தெரியல. ஒரு ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது, ஒரு நூ எண்பது எழுபது தொண்ணூறு வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது, எதுவுமே நம்ம மக்களுக்கு தெரியறதில்லை. நம்முடைய உரிமையை நாம காப்பாற்றணும்.